புயல் சின்னம் காரணமாக சென்னை, நாகை, கடலூர் உள்ளிட்ட ஒன்பது துறைமுகங்களில் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். அரசு முறை பயணமாக உதகை வந்துள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் வரவேற்பு. மின்னணு வாக்கு எந்திரங்கள் மீது நம்பிக்கை இல்லை என மல்லிகார்ஜுன கார்கே கருத்து. மீண்டும் வாக்குச்சீட்டு முறை வேண்டுமென கோரிக்கை. மாமல்லபுரம் அருகே மகிழுந்து மோதியதில் சாலையோரம் அமர்ந்திருந்த மாடு மேய்க்கும் பெண்கள் ஐந்து பேர் உடல் நசுங்கி உயிரிழப்பு. குமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையை சீரமைக்க கோரி கடைகளை அடைத்து சாலை மறியலில் ஈடுபட்ட வணிகர்கள் கைது. தமிழ்நாட்டில் சமூக நீதியை நுழையவிட மறுக்கும் திமுக அரசை வி பி சிங்கின் ஆன்மா மன்னிக்காது என மருத்துவர் ராமதாஸ் சாடல். சபரிமலை ஐயப்பன் கோவில் பதினெட்டாம் படியில் குழுவாக நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்ட காவல்துறையினர் மீது பாய்ந்தது ஒழுங்கு நடவடிக்கை. அதிமுக பொதுக்குழு கூட்டம் சென்னை வானகரத்தில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு இருநூறு ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. லெபனான் நாட்டில் முடிவுக்கு வந்தது மோதல். இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பு இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம்.